நீங்கள் கேட்கவிருப்பது Andha Naal Nyabagam. எழுதியவர் Satheesh Krishnamurthy. ஒலி வடிவில் வழங்குபவர் Satheesh Krishnamurthy. வணக்கம். சென்னை தொலைக்காட்சி நிலையம் பேண்ட் 1 சேனல் 4 ஒலி 65.35 மெகாஹெட்ஸிலும் ஒலி 67.75 மெகாஹெட்ஸிலும் இன்றைய மாலை ஒலிபரப்பு ஆரம்பம். என்ன, நான் சொன்னது ஒரு அழவும் புரியலையா? அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமா 40 வயசு ஆகியிருக்காது. இல்ல, நீங்க ஒரு அசாத்திய ஞாபக மறதி கேஸ். தமிழ்நாட்டில் 1975 சுதந்திர தினத்தன்று டிவி ஒளிபரப்பு துவங்கிய புதிதில் டிவி புரோகிராம் பார்க்க ஊருக்கு முன்னால் டிவியை போட்டு அது கூ என்று கத்தி அது நிற்கும் வரை காத்திருந்து பின் கருப்பாய் குழப்பமாய் ஒரு உருண்டை குன்சாய் தோன்றி என்று ஷனாயில் ஒப்பாரியுடன் உருண்டு தூர்தர்ஷன் என்று தெளிவாய் தெரிந்து அதன் பின் ஸ்கிரீனில் ஒரு நபரோ நபியோ தோன்றி கைகூப்பி சிரிக்கிறேனாக்கும் என்று தூர்தர்ஷன் நிகழ்ச்சிகளுக்கு நம்மை வரவேற்க கூறிய வார்த்தைகள்தான் நீங்கள் முதலில் கேட்டது. எப்பேற்பட்ட நிகழ்ச்சிகள்! உழைப்பவர் உலகில் மனைமாட்சி மலர வயலும் வாழ்வும் பார்த்து வண்டர் பலூனில் பறந்து அதன் எதிரொலியின் முன்னோட்டத்தில் ஞாயிறு மாலை அறுதல் பழசான பாடாவதி படத்தை பார்த்து ஒலியும் ஒளியும் சேர ஜென்ம சாபல்யம் அடைந்த அந்த பிளாக் அண்ட் ஒயிட் வாழ்க்கை பின்.
Sample complete. Ready to continue?